வணக்கம், பசுமை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய காணொலி உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கோழி சேவலை தேர்ந்தெடுக்குமா இல்லை சேவல் கோழியை தேர்ந்தெடுக்குமா, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். பொதுவாக கோழிகளும் சரி சேவல்களும் சரி தங்களுடைய பருவ வயதை அடைஞ்ச உடனே தங்களோட இணைகளை தேடும். பொதுவாக சேவல் கோழியை துரத்துச்சுன்னா சேவல் தான் கோழியை தேர்ந்தெடுக்குதுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனால் உண்மையான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோழி தான் தன்னோட இணை எதுன்ட்டு தேர்ந்தெடுக்கும். அதாவது சேவலில் வந்து மூன்று வகைப்படும்: ராஜா சேவல், நடுநிலை சேவல், பயந்த சேவல். கோழிக்கு எந்த சேவலை பிடிச்சிருக்கோ அந்த சேவல் கிட்ட தான் போய் மிதி வாங்கிட்டு வரும். எக்ஸாம்பிள், இப்போ ஒரு கோழிக்கு பயந்த சேவலை பிடிச்சிருந்தா அது என்னதான் ராஜா சேவல் தீனி எடுத்து கொடுத்தாலுமே ராஜா சேவல் கிட்ட மிதி வாங்காது. அந்த பயந்த சேவல் கிட்ட தான் போய் மிதி வாங்கிட்டு வரும். ஒருவேளை அந்த பயந்த சேவலும் இல்லை இடைநிலை சேவலும் அந்த இடத்துல இல்லைன்னா, அதாவது இறந்துடுச்சுன்னா, அப்படி இல்லைன்னா வித்துட்டாங்கன்னா மட்டும்தான் அதுக்கு வேற அந்த இணை இல்லை அப்படின்னுட்டு அந்த ராஜா சேவல் கிட்ட போயிட்டு மிதி வாங்கிட்டு வரும். அதுவும் உடனே எல்லாம் மிதி வாங்கிடாது. ஒரு 2-3 நாள் ராஜா சேவலை துரத்த விடும். அதுக்கப்புறம் தான் மிதி வாங்கும். அதனால தான் ஒரு கோழி தனக்கு பிடிக்காத இணை துரத்திட்டு வந்தா ஓடி ஒளியுறது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா எது எதை தேர்ந்தெடுக்குதுன்ட்டு?